அவ்வாறு செய்யாமல் நாட்டின் ஜனநாயகத்தையும் மக்களின் உரிமைகளையும் பாதுகாக்க முடியாது மண்டபலதாயத்தை எங்களுக்கு முதல் ஆயுதம் தந்தவங்க என்னட்டு ஆயுதம் கேட்டவங்க மக்களை சுடுறதுக்கு நான் கொடுக்கல அதால அவர் தலைவராக வேற தலைவராக இருந்தவங்க மற்றவர்கள் வந்து பொறுப்பாக கலைக்கப்படா சொல்லுவாங்க அவரு ஜனதாய்தான் தேடி பார்க்கட்டும் அதனால ஜேபிக்கு சொல்ற விஷயம் அருணகமாயக நேற்று வந்து நாங்கள் அச்சுறுத்தல் போடுறேன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் மண்டல மாவட்டத்தில் ஆகக்கூட தான் இருக்குது அப்போ அவர் ஜனநாயகத்தை பற்றி கேட்குறாள் யோசிச்சு பொறுப்பான தலைவராக கேட்க போக போகணும் போல் இந்த நாட்டை தீக்குள்ளே தள்ளி அநியாயமாக இந்த யூனிவர்சிட்டி பிள்ளைகள்லாம் கொண்டு போய் ஒரு வன்முறையில் ஈடுபடுத்துகிற ஒரு கட்சி அது இந்த நாட்டை அழிக்க நினைக்கிற ஒரு தலைவர் வந்து எங்களோட மண்ணில் வந்து அப்படி பேசினதை கவலை அடைகிறார் அவங்க தான் ஒரு பிரபலியமான ஆயுத குழு அதேபோல் தமிழக திருப்பிய கட்சி ஆரம்பத்தில் எங்களுக்கு ஆயுதம் தந்தது அவங்க எங்கள்கிட்ட ஆயுதம் கைமாறினதும் அவங்க தான் மொண்ட் அந்த ஆயுதங்களை தேடி இருக்கிறதுக்கானே படத்தை சொல்லி அன்றும்பென் சேனாக்க நான் சொல்ல விரும்புகிறேன்